அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. உங்களோட அன்புக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கும் எப்பயுமே இதை கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முக்கியமான தகவல்கள், ஆடு வளர்ப்பு பற்றின தகவல்கள், மாடு வளர்ப்பு பற்றின தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுத்துக்கிட்டு இருப்பேன்ட்டு கண்டிப்பாக உறுதியளிக்கிறேன். எல்லாருக்குமே மிகப்பெரிய பெரிய பெரிய மிகப்பெரிய மனமார்ந்த நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆடுக்கு சளி பிடிக்குது, ஆடுக்கு கழிச்சல் வருது. இது ரெண்டுமே மிகப்பெரிய டவுட்டாக எல்லாருக்குமே இருந்திருக்கு. அந்த டவுட்டை எப்படி நம்ம போக வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுக்கு கழிச்சல் கண்டிப்பாக வரதான் செய்யும். வராமல் எந்த கழி ஆடும் இருக்காது, எந்த ஆட்டுக்குட்டியும் இருக்காது. அதே போல் ஆடுக்கு சளி பிடிக்காமல் இருக்காது. ஏன்னா ஆடு சளி பிடிக்கிறது வந்து இயல்பு. நம்ம மனுஷங்க மாரி தான் அதுவும். அது ஏன்னா அதுக்கு வந்து அதுக்கு அஞ்சு அறிவு இருக்குது, நமக்கு ஆறு அறிவு இருக்குது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸே தவிர அதால் பேச முடியாது, நம்மளால் பேச முடியும். மற்றபடி நமக்கு என்னென்னலாம் உடம்புல நடக்குதோ அது எல்லாமே ஆடுகளுக்கும் நடக்கும். இதுதான் ட்ரூ ஃபேக்ட்டு. அதனால் எல்லாருமே பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு சளி பிடிச்சிருந்தாலும் பயப்பட வேணாம், கழிச்சல் போனாலும் பயப்பட வேணாம். என்னென்ன நம்ம ரெமிடிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆடுக்கு கழிச்சல் கழிச்சல் இனிஷியல் இனிஷியல் டைமில் என்னென்ன பண்ணுறதுன்றதோட நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்றதை நான் சொல்கிறேன். என்னென்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடுக்கு கழிச்சல் ஆகுதா, ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஆடுக்கு கழிச்சல் அப்படிங்கிறது புழுக்கம் இல்லாமல் கழிச்சலாக வருது அப்படின்னு சொல்லிட்டுனாலே நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைக்கட்டி இருக்கும். வெள்ளைக்கட்டியை சின்னதாக நுணுக்கி அதோட பொடி பண்ணி அதை கொடுப்போம். அப்படி இல்லைன்னா எப்படியும் நிற்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம தண்ணி இருக்குல்ல, ஓம தண்ணி கொஞ்சம் கலந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மேக்ஸிமம் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் இந்த ஹோம் ரெமடிஸ்லாம் பண்ணி நிற்கலையா அப்படின்னா தான் நீங்கள் டாக்டர்கிட்ட போங்க. டாக்டர்கிட்ட போயிட்டு மெடிசன் என்ன ப்ராப்பரான மெடிசனோ அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக கழிச்சல் நிற்கிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதனால் அதுக்கு பயந்துக்கிட்டு ஐயோ என் ஆடு கழியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆடை பார்க்காம கண்டிப்பாக உங்களுக்கான ஆடுக்கு வந்து ரொம்பவே உடம்பு இதுவாகிடும். அதனால் ஆடுக்கு கழிச்சல் இருக்கா இனிஷியலாகவே நீங்கள் ஸ்டெப் எடுத்து உடனே நீங்கள் அந்த ஹோம் ரெமடிஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி நீங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அது க்யூர் பண்ணுறதுக்கான வழியை பாருங்களே தவிர அதிலே நீங்கள் நின்றுட்டு ஸ்டாப் ஸ்டாப் ஆகிடாதீங்க. ஆடுக்கு வேப்பந்தழை கொடுக்கறதால கூட கழிச்சல் வராமல் இருக்கும். மேக்ஸிமம் ஆடுக்கு வேப்பந்தழை கொடுத்தீங்கன்னா வயிற்று எல்லாமே க்ளீன் பண்ணி அதுக்கான எதிர்ப்பு சக்தி எல்லாமே கொடுத்து கழிச்சலை கொஞ்சம் கட்டுப்படுத்தும். அதனால் சின்ன வயசுலேருந்து வேப்பந்தழையை கொடுத்து பழக்க பழக்கப்படுத்துங்க. அது கடிக்க கடிக்க ஆரம்பிக்கும், புல் கடிக்க ஆரம்பிக்கிறதுன்னு வேப்பந்தழை கொடுத்து க ப பழக்க ஆரம்பிச்சிங்கன்னா மேக்ஸிமம் வந்து கழிச்சல் வராது. அப்படியே கழிச்சல் வந்தாலும் ஒரு ஒரு நாளில் ஒரு நாள் மேக்ஸிமம் ஒரு நாள் இருக்கும், ஒரு நாளில் ஸ்டாப் ஆகிடும். நான் சொன்ன ரெமடிஸ்லாம் பண்ணிங்கன்னா. இதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். உங்களுக்கு கண்டிப்பாக இதில் வேறு எதனா உங்களுக்கு சஜஷன் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் கற்றுக்கிறேன். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனைவருக்கும் இந்த ரெமிடிஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனலில் போட்ட போன வீடியோ வந்து ஒரு நாலாயிரம் பேர் பார்த்துருக்கீங்க. எனக்கு அதுவே மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்க்கான காரணம். நான் ஏதோ உங்களுக்காக தெரிவிக்கிறேன்றதை மிகப்பெரிய நன்றியாக தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம கருப்பு இருக்கால ஒரு மூணு குட்டி போட்டிருக்கா, அதை உங்ககிட்ட காமிக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். மறக்காமல் பாருங்கள். ஒரு ஒரு குட்டி வந்து வெள்ளை, பியூர் வெள்ளை வந்து பொன் குட்டி, மீதி ரெண்டுமே கிடா குட்டி. எப்படி தூங்குது பாருங்களேன். இது வந்து போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. கண் முழிச்சாச்சு, எல்லாமே கண் முழிச்சு குலைக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அதில் அந்த நடுவில் இருக்க வெள்ளைக்குட்டி தான் ரொம்பவே சுட்டியான வெள்ளைக்குட்டியாக இருக்குது. அதுதான் பொன்குட்டி. ரெண்டு கிடா குட்டியுமே இப்போ வளர்க்குறதுக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி இது போல் குட்டிகளை வளர்த்து ரோட்டில் நிறையா குட்டிகளை விட்றத பார்த்துருக்கோம். அந்த மாதிரி யாருமே விடாதீங்க. அது அடிபட்டு சாவுறதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். உங்கள் வீட்டில் குட்டி போடுதா, அது யாருன்னா வளர்க்க கேட்டாங்கன்னா வளர்க்க கொடுங்க. அப்படி வளர்க்குறதுக்கு ஆள் இல்லைன்னா நீங்களே வளங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் அந்த குட்டிகளை எங்கேயாவது விட்டுட்டு அது போல் சா சாவறதுக்கான வழியை வகித்திராதீங்க கண்டிப்பாக. ஏன்னா அதுவும் ஒரு உயிர் தானே. அது பார்க்கும்போதே உங்களுக்கு தோணுதா இல்லையா? இந்த மாதிரி குட்டியை எடுத்துகிட்டு போய் நம்ம ரோட்டில் விட்றது வந்து ரொம்பவே கஷ்டமான நிலமை தான். அப்படி தான் இப்போ போயிட்டுருக்கு நிறையா குட்டிகள். இந்த இந்த இது போல் நாய்களை நம்ம வளர்க்குறதால நிறையா பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஆடு வளர்க்குறவங்க இப்போ வீட்டுக்கு வந்து யாருன்னா ஒரு பாதுகாப்பு, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்புக்கு நிறைய விசுவாசமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு நன்றி உள்ளதாக கடைசி வரைக்கும் இருக்கும் இந்த ஆட்டு நாய்க்குட்டிகள்லாம். இது போல் நீங்களும் நாட்டு நாய்க்குட்டியை வளர்த்துருக்கீங்களா? நம்ம நாட்டுக்குட்டி நாய்க்குட்டியை வளர்த்துருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது இந்த மூணு நாய்க்குட்டியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. நெக்ஸ்ட்டு வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் லாஸ்ட்டில் வந்து ஆடுக்கு வந்து சளி பிடிச்சிருந்தா எப்படி க்யூர் பண்ணணும், என்னென்ன எதனால் சளி பிடிக்குது, நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், அதனால் ஆடுகளுக்கு சளி பிடிக்குது அப்படிங்கிறத பற்றி நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பார்க்கும் அனைவருக்குமே மிகப்பெரிய நன்றி. ஏன்னா உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா எனக்கு கண்டிப்பாக நான் இந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்க மாட்டேன். போன வீடியோவுக்கு வந்து ரொம்பவே எனக்கு நாளுக்கு நாள் வந்து வீடியோவுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. Thank you for வாட்சிங். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் இன்னும் உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு நல்ல கண்டென்ட்டாக உங்களுக்கு எடுத்து செய்யணுன்றதை வந்து நான் ரொம்பவே தோணிக்கிட்டு இருக்கு. நான் என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது எல்லாமே உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. நெக் நெக்ஸ்ட்டு நம்ம ஆடுக்கு சளி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். ஆடுக்கு சளி பிடிக்கிறதுக்கு நம்ம நம்ம என்னென்னலாம் தப்பு பண்ணியிருக்கோம், இதனால தான் சளி பிடிக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்துட்டு நம்ம என்ன ரெமிடிஸ்ன்னு பார்ப்போம். என்னென்ன தப்பு பண்ணியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து ஆடை வந்து இப்போ மழை பெய்யுதுன்னு வைங்களேன், மழை பெய்கிறப்ப ஆடு மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போய் அந்த மழை தண்ணியில் இருக்கிற புல்லுகளை கடிச்சு திங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் கண்டிப்பாக சளி பிடிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆடுகளை நம்ம வந்து பனியிலே கட்டி போட்டிருப்போம். இப்போ நம்மளே ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ பனியிலே உட்காந்துருந்து அடுத்த அடுத்த நாள் நமக்கு வந்து தொண்டை கரகரன்னு இருக்கிறதா இருக்கட்டும், சளி பிடிக்கிறதா இருக்கட்டும், அதே போல் தான் இருக்கும். அதே போல் நம்ம ஆடுகளை பனியில் கட்டி போட்டிருந்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அதுக்கு சளி தலையில் இறங்கி கண்டிப்பாக பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு ஒன்று ஒரு ஆட்டுக்கு சளி வந்துருச்சுன்னா போதும், மற்ற எல்லா ஆட்டுக்கும் பரவிடும். இதெல்லாம் வந்து நம்ம மேக்ஸிமமாக பண்ணுற தப்புகள். இதை வந்து நம்ம தவிர்த்துட்டா ஆடுக்கு சளி பிடிக்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். அதே போல் ஆடுக்கு இப்போ சளி பிடிச்சிருச்சு, சளி பிடிச்சதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சாம்பிராணி புகை இருக்குல்ல, சாம்பிராணி புகையில் கொஞ்சம் வந்து சாம்பிராணி போட்டு கொஞ்சம் ஆடுகளுக்கு மூக்குக்கு நேராக காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக சளி நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி மூட்டம் போடுவீங்களே, மூட்டம் போடுறப்ப வேப்பந்தழை இருக்குல்ல, வேப்பந்தழையை கொஞ்சம் போட்டு ஆடுகளுக்கு சளிக்கு மூக்குக்கு நேராக நீங்கள் கொஞ்சம் காமிங்க. அதுக்கு வெது வெதுப்பாக போய் அந்த சளியை வந்து கட்டுப்படுத்தி சளி வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தான் நாங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் பண்ணுவோம். இதுக்கு மேலே நீங்கள் சளியை நிற்கலை, ரொம்பவே ஊற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது வந்து என்னோடய மிகப்பெரிய ஒரு அட்வைஸுன்னே நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு ஓரளவுக்கு தான் நமக்கு தெரியும். ஏன்னா அதுக்காகவே படிச்சிருக்க வெட்டினரி டாக்டர்ஸ் அதெல்லாம் இருக்காங்க. ஹோம் ரெமடிஸ் நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்றதை நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இன்னமும் உங்களுக்கு பல டிப்ஸ்கள், நீங்கள் என்னென்ன ஆடு வளர்க்குறீங்க, ஹோம் டிப்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவாக எடுத்து போடுறேன். இது இது போல் வராமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கழிச்சலாக இருக்கட்டும், இல்லை சளியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து ஆடு குட்டி போட்டதுக்கும் தடுப்பூசி ஒன்று போடணும் முக்கியமாக. அதே போல் வந்து ஆடுகள் எல்லாத்துக்குமே நீங்கள் டிவார்மிங் பண்ணணும். சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸாவது டிவார்மிங் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, குல குடல் குடல் புழு நீக்கம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆடு வளர்ப்பில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலாம். ஆடுகளை குட்டிகளை நீங்கள் எவ்வளோ காப்பாற்றுறீங்களோ அதுதான் உங்கள் சொத்துக்கள். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு ரெண்டு ரெண்டுத்தை பற்றி நான் சொல்லியிருப்பேன். ரெண்டு ஆடு கழி ஆடு கழிச்சல் மற்றும் சளி பிடிச்சிருக்கிறத பற்றி உங்களுக்கான ஹோம் ரெமடிஸ் என்னென்ன பண்ணுறோம், டாக்டர்கிட்ட எப்போ சஜஷன் போகணும் அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருப்பேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் தகவல்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டிட்டு பாருங்கள். இதே போல் உங்களுக்கு எதனா சஜஷன் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை எப்பயுமே கொடுத்துக்கிட்டு இருங்க. அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.